நான் உமா மகேஷ் பேசுகிறேன். உமா மகேஷ், ஃபேராவுடைய state deputy secretary, layout promoter wing, Uma Mahesh பேசுகிறேன். அஹ், பத்திரப்பதிவில் வந்து சர்வே நம்பர்ஸ் எல்லாம் வந்து பத்திரப்பதிவு அஹ், கணினியில வந்து லிங்க் ஆகலை. இந்த தமிழ் நிலத்துல வந்து லிங்க் ஆகாம இருக்கிறத பத்தி நம்ம தலைவர் வந்து பெரிய அறிக்கை கொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம ஒரு பெரிய பெட்டிஷனும் நம்மளுடைய ஐஜி ஆபீஸ்ல கொடுத்திருந்தாரு. ஐஜியை பார்த்து நேரடியாக சந்திச்சு கொடுத்திருந்தாரு. அது சம்பந்தமா வந்து இன்னைக்கு என்ன தலைவர் என்னை கூப்பிட்டு நீங்க போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அறிவுறுத்தல் பண்ணாரு. தலைவருடைய கட்டளைக்கு இணங்க நான் போயிட்டு நான் ஐஜி ஆபீஸ்ல போய் பார்த்தேன். பார்க்கும்போது ஐஜிஎஸ் சாரை போய் பார்க்கும்போது அவர் என்ன சொன்னாருனாக்கா, உடனே வந்து நம்மளோட தலைவருடைய கட்டளையை ப- நினைச்சு உடனே என்ன பண்ணாரு, இமிடியட்டா ஆக்ஷன் எடுத்தாரு. அதுக்கு பாத்தீங்கன்னாக்கா முதன்மை கணினி மேனேஜர் கூப்பிட்டு நீங்க உடனே இதை பாருங்க, அட்ரஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாரு. உடனே நானும் அவருக்கு போய் தலைவர் என்னென்ன சொன்னாரோ அதெல்லாம் அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அப்போ சொன்ன உடனே அவருக்கு அதை புரிஞ்சுக்கிட்டு அவர் அப்போ நமக்கு ரிப்ளை என்ன பண்ணாருனாக்கா, சர்வே நம்பர்ல ஒண்ணுல இருந்து இரநூறு வரைக்கும் ஒரு சர்வே நம்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒண்ணுல இருந்து இரநூறு சர்வே நம்பர்ல ஒண்ணுல இருந்து இருபது சர்வே நம்பர் வரைக்கும் ஆல்- ஒரு நம்பரிங்ல இருக்கு. அதுக்கப்புறம் இருபத்தோராவது சர்வே நம்பரை இருபத்தொன்னு ஏ அப்படின்னு வந்துருச்சுனாக்கா, அதுக்கப்புறம் ஏ ஆரம்பிச்சதுல இருந்து மற்ற எல்லா சர்வே நம்பரும் வரமாட்டேங்குது. கணினியில லிங்க் ஆகுது. தமிழ் நிலத்துல இருக்கிற சர்வே நம்பர்ஸ் நம்ம ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வெப்சைட்ல லிங்க் ஆகல அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணோம். ஸோ அப்போ சொன்ன உடனே சரிங்க சார், இன்னைக்கு இன்னைக்கு ஈவினிங்குள்ள நாங்க சரி பண்ணி கொடுத்துட்றோம் இந்த விஷயத்த அப்படின்னு சொல்லியிருக்காரு. தலைவருக்கு இந்த வாய்ப்பு அளித்த எனக்கு தலைவருக்கு மனமார்ந்த நன்றி. வணக்கம் faira நண்பர்களுக்கு. Thank you.